வாழ்க வளமுடன். நான் Uma Srinivasan, Kannadhasan வீட்டு கைமணத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஈஸியான வடகறிங்க, டக்குன்னு நினச்சோன்னா செஞ்சிடலாம். பருப்பு மட்டும் ஊற வச்சிடணும். இந்த பருப்பை ஊற வச்சுட்டு முதல் நாளே ஊற வச்சுட்டு பருப்பு, சோம்பு, மிளகா முதல் நாளே அதை மூணையும் சேர்த்து ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் மிக்சியில் அரைச்சிக்கிட்டு ஒரு நைஸ் பதமும் இருக்கணும், குறகுறப்பும் இருக்கணும், சேர்ந்து சேர்ந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி வடையாக போட்டு அதை ஃப்ரிட்ஜில் கூட தள்ளிடலாம். தள்ளிட்டீங்க வடைனா எப்படின்னா வந்து மஞ்சளாகவே இருக்கணும், சிகப்பாக மாறவே கூடாது. அந்த வடை மஞ்சள் மஞ்சள்னு அப்படி பார்த்தா மாவு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அந்த மஞ்சள் மஞ்சள்னு எடுத்துட்டு அதை ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டிங்கன்னா அடுத்த நாள் ரொம்ப சிம்பிளாக அது காலையில் வடகறியை செஞ்சு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ எதுக்கு வேணாலும் டக்குன்னு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாமா? இது வந்து சிம்பிள் வடகறிக்கு முதல் வந்து கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, வரமிளகா ஒரு 4, அரை அளக்கு கடலைப்பருப்புக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகா இதை போட்டு இப்போ சும்மா கிள்ளி கிள்ளி போட்டு இப்படி வச்சுருக்கேன். இப்படி எல்லோவாகவே எடுத்துடணும், செவக்க விடக்கூடாது, எல்லோவாகவே இப்படி எடுத்துடணும். இந்த பாருங்கள், கடலெண்ணெய் இது வந்து பொங்கி வர காரணம் வந்து கடலெண்ணெய். நான் ஊற்றிருக்கிறது நல்ல கடலெண்ணெய்ங்க, பொங்கி பொங்கி வருது. இப்படி எல்லோவாக எடுத்துடணும், வேக மட்டும் விடவே கூடாதுங்க, சிகப்பாக வேக விட்டுறக்கூடாது. இந்த பாருங்க, நான் சும்மா இப்படி கிள்ளி கிள்ளி போட்டாவே போதும். நீங்கள் இதை ஷேப் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. இப்படி கிள்ளி கிள்ளி இதை போட்டால் 2 செகண்டில் எடுத்துடலாங்க. இது ரொம்ப சீக்கிரம் எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெயில் பாருங்கள், பொடியாக வெட்டி வச்ச ஒரு 3 வெங்காயம், அதோட கருவேப்பிலை. ஏன்னா கருவேப்பிலை முதலே போட்டிங்கன்னா வெடிக்கும், அதனால் அது மேலே விழுகிற மாதிரி போட்டுருங்க வெங்காயத்து மேலே. இதில் பச்சை மிளகா ஒரு 3. உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நான் அதில் பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறேன் வடகறிக்கு. ரொம்ப சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் முதல் நாளே கூட கடலைப்பருப்பை ஊற வச்சு வறுத்து எடுத்து ஃப்ரிட்ஜில் தள்ளிடலாங்க. அந்த மாதிரி உடச்சி காலையில் எந்திரிச்சோன்னா இந்த மாதிரி தாளிச்சு விட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக போயிடும் உங்களுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது. இதில் வந்து உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம் ரொம்ப அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ பச்சை மிளகா மட்டும்தான் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகா கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இல்லை மிளகா ஒரு மிளகாத்தூள் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பாருங்கள், வறுத்து எடுத்து வச்சோம்ல, அதை நல்லா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஆறணுன்னே அந்த இதில் கலர் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் அது வந்து எல்லோவாக இருக்கும். ரொம்ப வேக விடக்கூடாது, ரெட் கலரில் வேக விடாமல் இந்த மாதிரி எல்லோவாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எல்லோவாக அப்படி லைட் எல்லோவாக தான் இருக்கும். இதை உதுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இங்கே வதங்குது. இப்போ இது வதங்கிட்டு இருக்கிறதுல ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், அவ்வளோதான்.
ஒரு 3 வெங்காயம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, ரொம்ப சின்ன வெங்காயமும் இல்லைங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் போட்டிருக்கேன் பொடியாக வெட்டி. இது நீட்டு வாக்குலையும் வேகமாக சீக்கிரம் வெட்டினா கொஞ்சம் பெருசாக நீட்டு வாக்குலையும் வெட்டிக்கலாம். இதில் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி ஒரு தக்காளி. இதில் உப்பு தேவையான அளவு. ஏன்னா வந்து வடையில் நம்ம உப்பு போட்டு தான் வந்து வடை அந்த போட்டு எடுத்திருக்கோம், உப்பு போட்டு வடை போட்டு எடுத்திருக்கோம். அதனால அதில் வந்து உப்பு இருக்கிறதால இதில் மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் குழையட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து இதை விருந்தாளிங்க வராங்க அப்படின்னா கொஞ்சம் ரிச்சாக்கணும்னா ஒரு 1/4 கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிங்கன்னா அது ரொம்ப ருசி கொடுக்கும். நல்லா 1/4 கிளாஸ் தேங்காய் இதுவே ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் பால் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஊற்றுனீங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு ருசி கொடுக்கும். அவ்வளோதான். இது கொதிக்கட்டும். ஆரம்பிக்குது. கொதிக்க ஆரம்பிச்சோன்னா இந்த வறுத்து எடுத்த வடையை, வடகறி வடையை இதில் போட வேண்டியதுதான். இதில் வந்து ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருப்பேன்னு வைங்களேன். அந்த 1.5 கிளாஸ் தண்ணி வந்து அப்படியே இழுத்துரும் இது வடகறி. இந்த வடை வந்து அதில் கொதிச்சு இன்னும் சாஃப்டாயிரும். முதலே நம்ம சாஃப்டாக தான் எடுத்திருப்போம். மேலே மட்டும் கொஞ்சம் வர வரன்னு இருக்கும், உள்ளேலாம் சாஃப்டாக இருக்கும். அந்த மேலே இருக்க தோலையும் அது சாஃப்டாக்கிரும் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றும் போது. ஏன்னா இது வந்து கரெக்டாக அரை அழக்கு பருப்புங்க, அரை அழக்கு. பாருங்கள், இது கொதிச்சு மெத்து மெத்துன்னு ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. இதை இறக்குனிங்கன்னா உங்களுக்கு வடகறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எல்லோ கலரில் இருக்கும் அந்த வடகறி. குழந்தைங்க கூட சாப்பிடும், ஏன்னா ரொம்ப காரம் இருக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ vadagari பண்ணியாச்சுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நான் அப்போவே பண்ணி அப்படியே காமிச்சேன். நான் சொன்ன முதலே சொன்னேன், முதல்ல நாளே இதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நைட்டு போட்டு வடை போட்டு எடுக்கிறதுலாம் பெரிய விஷயமாவே இருக்காது. ஏன்னா உடனே உடனே நம்ம மஞ்சளாக இருக்கும்போதே எடுத்துடுறதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் ஆயிரும். இதை பண்ணி வச்சுட்டா அடுத்த நாள் வடகறி ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் உங்களுக்கு தோசைக்கு வச்சு கொடுத்து அனுப்பலாம். சப்பாத்தி கூட இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து இதில் உங்களுக்கு மிளகா, பச்சை மிளகாவோட இன்னும் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி வேணால் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் வேணாம். பச்சை மிளகாய் காரம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு, மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட். இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரிச்சாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் ஒரு 1/4 கிளாஸ், ரொம்ப ஊற்றுனீங்கன்னா சப்புன்னு போயிடும். அதனால் ஒரு 1/4 கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா, திக்காக எடுத்து ஊற்றுனீங்கன்னா அதுவும் ருசியாக இருக்கும். ஆனால் இதுவே ருசியாக இருக்கும், வேணும்னா அதை ஊற்றிக்கலாம், அவ்வளோதாங்க, ஆப்ஷன் தான். இதை வந்து பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.